நம சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முக்கியமான பயிற்சியாக நிகழ இருப்பது எது அப்படின்னா குரு பயிற்சி. வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகம் மூன்று கிரகங்க. ஒன்று ராகு கேது, இன்னொன்று குரு பகவான், இன்னொரு கிரகம் சனி பகவான். இதில் குரு பகவானுடைய பயிற்சியானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிகழ இருக்குதுங்க. இதனால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான கோச்சார பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதியாக செவ்வாயே வராரு. செவ்வாய் ராசியாதிபதியாக வரும்போது விடாமுயற்சி, எதையும் தொடர்ந்து செயல்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய தன்மை உள்ளவங்க யார் அப்படின்னா மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ராசியில் ராகு இருந்தார். ராசியிலே ராகு, ஏழாம் இடத்துல கேது. இந்த பெயர்ச்சியானது தற்போது நிகழ்ந்திருக்குங்க. மேஷ ராசிக்கு முழுமையான ஒரு ராகு கேதுலேருந்து ஒரு விடிவானது பிறந்திருக்கு அப்படி சொல்லலாம். ஏன்னா ராசியை விட்டு ராகு தற்போது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் ராசிக்கு நேர் ஆறாம் இடத்துல கேது இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு தான். ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் இப்போ இருக்காருங்க. பொதுவாகவே லாபஸ்தானத்தில் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்வது என்பது ஒரு நல்ல அமைப்பு. மேஷ ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கார் சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிடில் வரைக்கும் அவர் அங்கே தான் இருப்பார். இது ஒரு நல்ல அற்புதமான அமைப்பாக இருக்கின்றது. இப்போ நிகழ்ந்த ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகத்தன்மையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் நிகழ இருக்கின்ற குரு பெயர்ச்சியும் அற்புதமான நல்ல பலன்களை வழங்க இருக்குது. மேஷராசிக்கு மிக மிக ஒரு அற்புதமான காலகட்டம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையுங்க. ஏன்னா எல்லா விதத்திலுமே சாதகத்தன்மை மேஷராசிக்கு இருக்குது. மேஷராசிக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்காரு.
பொதுவாகவே ஆறு பன்னெண்டாம் இடங்களில் ராகு கேது இருப்பது சிறப்பு என்ற அடிப்படையில் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது. எடுக்கின்ற முயற்சிகள் இதுவரைக்கும் தடை தாமதமாக கடந்த அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய அமைப்பானது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்குங்க. அதே போல் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல ராசியிலே ஜென்ம குருவாக இருந்தவர் இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு வர இருக்கிறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது அவர் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானத்தை பார்ப்பாருங்க. அது குடும்பஸ்தானத்திலே குரு வரும்போது குடும்பத்தை அமைத்து கொடுப்பதற்கான இதுவரைக்கும் திருமணம் சமான விஷயங்களில் தடை தாமதங்கள் யாராருக்கெல்லாம் நிகழ்ந்துட்டு இருந்தோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ விரைவில் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுதுங்க. மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுமையாக ஒரு அற்புதமான ஆண்டாக எல்லா விதத்திலுமே சகல விதத்திலுமே நன்மைகளை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைய இருக்குதுங்க. ஜனன காலத்தில் நல்ல தசாபுத்திகள் சென்றுட்டு இருக்கு அப்படின்னா இன்னும் இந்த பலனில் கூடுதலான அமைப்பு இருக்கும். தசாபுத்தியில் அமைப்பில் சில ஆறு எட்டு தசாபுத்திகள் இது போன்ற அமைப்பு இருந்தாலும் கூட நன்மையில் வேணால் கொஞ்சம் குறைபாடு ஏற்படலாம், ஆனால் நன்மையே நடக்காது என்று சொல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு நன்மைகளை அடையக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசியாக இருக்கக்கூடிய ராசி இந்த மேஷ ராசிங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாளில் முருகப்பெருமானை சென்று வணங்கி வருவது, ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் முருகப்பெருமானை சென்று வணங்கி வருவது ஒரு நல்ல சுபிட்சத்தையும் ஒரு நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு அடுத்த நிலையில் ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படியாப்பட்ட பலன்களை வழங்க இருக்குது? ராசியிலேயே ஜென்ம குருவாக குரு பகவான் வர இருக்கிறார். ராசியில் குரு வருவது என்பது நல்ல அமைப்பு தானே ஒழிய கடுமையான அதாவது வேலை அமைப்பை கொடுப்பார். வேலையில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா, ஏன்னா அந்த அந்த இடத்துல நீங்கள் ஒரு நல்ல பெயரோடு நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க, அதிகப்படியான வேலை பளுவை சற்று கொடுப்பார். அதே நேரத்தில் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் நல்லவருங்க. ஒன்பதுக்கு பத்து கூட தர்ம கர்மாதிபதி பத்தாம் இடத்துல அவர் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். கண்டிப்பாக நன்மைகளை மட்டுமே இந்த சனி பகவான் உங்களுக்கு அளிப்பார். ரிஷபராசிக்கு நன்மைகளை மட்டுமே அளிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கார். ராசிக்கு இதுவரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு இருந்த குரு பகவான் இப்போ ராசியிலே வரார். அதாவது மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு இப்போ குரு பகவான் வர்றதுனால இவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் நன்மைகளை நன்மைகளை அடைய முடியும். அந்த அடிப்படையில் ராசிக்கு குரு வரும்போது அவர் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், சொத்து பத்து வழிகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடம் சொல்லுடைய மனைவி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. இப்போ மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், கூட்டாளிகள் அமைவதிலே நல்ல முன்னேற்றம், கூட்டாளிகள் வழிகளிலே லாபம், ஒரு பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய அமைப்பு, சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர், இதெல்லாம் ராசிக்கு ஏழாம் இடத்துல உள்ள குரு தருவாருங்க. அதேமாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துடைய பாக்கியஸ்தானம், தகப்பனாருடைய ஸ்தானத்தை குரு பார்ப்பதும் ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து சிறப்பான அமைப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கக்கூடிய காலங்களில் சற்று விரைய செலவினங்கள் மட்டும் ஏற்படும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு விரய குருவாக இருந்து விரய செலவினங்களை கொடுப்பாரு. ஆயினும் ராசியில் குரு வரக்கூடிய அமைப்பு என்பது நல்ல அமைப்பு தான். ராசியோடு குரு தொடர்பு கொள்வது நல்லது தான். ராசியை குரு பார்ப்பது, ராசியில் குரு இருப்பது, ஜென்ம குருவாக இருந்தாலும் சற்று வேலை பளுவை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ரிஷபராசிக்கு பெரிய நன்மைகளை மட்டுமே விளைவிக்கக்கூடிய அளவில் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதும், இப்போ வந்திருக்கிற இந்த ராகு கேது பயிற்சி ராசிக்கு பதினொன்றாம் இடத்துடைய லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு கேது பயிற்சி நிகழ்ந்த அக்டோபர் மாதம் நிகழ்ந்த ராகு பயிற்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் நிகழ்ந்த ராகு கேது பயிற்சி ரிஷபராசிக்கு சாதகமாக இருக்குது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துடைய லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார். ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்கார். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறம்போது என்ன விஷயங்களை தருவார் அப்படின்னா பூர்வீக விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை தருவார். குழந்தைகள் விஷயங்களில் சின்ன சின்ன இடர்பாடுகளை, மருத்துவ செலவினங்களை தருவார். ஆயினும் ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ராசியில் வரக்கூடிய குரு ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது இந்த விஷயங்கள் அனைத்துமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பானது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாக ரிஷபராசி இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த விதமான பலன்களை வழங்கும்? கடந்த காலங்களில் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சாச்சுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எங்களுக்கு நன்மைகளை அளிக்குமா? நிச்சயமாக நூறு சதவீதம் நன்மைகளை அளிக்கக்கூடிய ராசிகளில் ஒரு ராசியாக இருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. மிதுன ராசி கடந்த காலங்களில் இரண்டரை ஆண்டுகள் கடுமையான அஷ்டமசனுடைய பிடியிலிருந்து தற்போதுதான் விலகி இருக்காங்க. அதே போல் இப்போ நிகழ்ந்திருக்கின்ற அந்த ராகு கேது பயிற்சி ராசிக்கு பத்தாம் இடத்துடைய வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவானும் நான்காம் இடத்துடைய சுகஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துடைய பாக்கிய ஸ்தானத்தில் சனி பகவான் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். என்ன இருந்தாலும் அஷ்டமசனுடைய விலகல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நிவர்த்தியை உங்களுக்கு கொடுத்தே தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வர இருக்கின்ற இந்த குரு பயிற்சி, அதாவது ஏப்ரல் மாதம் நிகழ்வு குரு பயிற்சி, பன்னிரெண்டாம் இடத்து குருவாக அவர் வரார். விரய செலவினங்கள், அதாவது சுப விரய செலவினங்களை ஏற்படுத்துவார். புதிய வீடு, வண்டி, வாகனம், திருமணம் சமான விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம், இது போன்ற அனைத்து விதமான விரய செலவினங்கள்ல சுப விரய செலவுகளாக ஏற்படுத்துவார். ஆனால் என்ன இருந்தாலும் அஷ்டம சனி பிடியிலிருந்து நீங்கள் தப்பிச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்மைகளை அளிக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். அதுலேயும் மற்ற அதுலேயும் திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப கடுமையான பாதிப்புகளுக்கு ஆளானவங்களுக்குலாம் இப்போ இந்த காலகட்டங்கிறது ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஒன்பதில் சனி இருக்கும்போது தந்தைக்கு சில உடல் ரீதியான விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட தன்னுடைய பாக்கியத்தின் அமைப்பில் வலிமையாகவே உங்களுடைய உங்கள் உங்கள் ராசிக்கு ராசி ரா ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமரும்போது பாக்கியத்தை வலுத்தே கொடுப்பாருங்க. ஆனால் நன்மைகள் அடையக்கூடிய ஒரு ராசியாக நிச்சயமாக மிதுன ராசி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாக வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான். பெருமாளுடைய வழிபாடை நீங்கள் தொடர்ந்து எடுப்பது என்பது ஒரு நல்ல மாற்றங்களை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன பலன்கள் நடக்கும்? கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கார். அஷ்டம சனி வந்த காலங்கள்லேருந்து கடந்த ஒரு வருடங்களாகவே பெரிய சிறப்பான அமைப்பில் கடகராசிக்காரர்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா எல்லா விஷயத்திலுமே இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துடைய பாக்கியஸ்தானத்தில் ராகு அமரும்போது சில பாக்கியங்களை கெடுக்க முற்படுவார். ஆனால் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு கொடுக்கக்கூடிய கேது உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறனால எடுக்கின்ற முயற்சிகளில் தடை தாமதம் எதுவும் கொடுக்காம அதில் அவர் நிறைவேற்றுவார். ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய அந்த கெடுபலனிலேருந்து விலகக்கூடிய அமைப்பானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தருதுங்க. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துடைய லாபஸ்தானத்தில் குரு அமர போகிறார். அமர்ந்து மூன்றாம் இடத்துடைய புகழ் ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், தைரியம், எடுக்கின்ற முயற்சிகளை திறம்பட எடுக்க எடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு. இது போன்ற விஷயங்களில் இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதும், ஐந்தாம் இடத்துடைய பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பது, ஏழாம் இடங்கிற களத்திர ஸ்தானத்தை குரு பார்ப்பது ஒரு நல்ல அமைப்புங்க. அதில் கடகராசிக்கு இதுவரைக்கும் நடந்துகிட்டு இருந்த அஷ்டமசனுடைய பிடியிலிருந்து சற்று விலகுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்தில் நார்மலான அமைப்பாக தான் இருக்கும். ஏப்ரல் மாதத்திலேருந்து ஒரு நல்ல பலன்களானது கடகராசிக்காரர்களுக்கு முன்னைக்கு இப்போ எனக்கு தேவலாங்கிற அமைப்பில் அவர் ஏற்படுத்துவார். அதுலேயே கடகராசி புனர்பூச நட்சத்திரத்துக்கு நல்ல சிறப்பான அமைப்பாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கும். மற்ற பூச நட்சத்திரத்தில் அவர் வந்து பூச நட்சத்திரத்துக்கும் ஆயில்யத்துக்கும் தான் கொஞ்சம் சுமாரான பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆயினும் குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல பலன்கள் நடக்கும், இந்த நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கும். கடந்த காலங்களில் நிகழ்ந்த கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் பெரிதளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருக்காதுங்க. ராசியாதிபதியாக சந்திரன் வர்றதுனால பார்வதி என்கின்ற மகமாயி, மாரியம்மன் இது போன்ற அம்மன் வழிபாடை நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல சுபிட்சமானது வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படியாப்பட்ட பலன்களை தரும்? சிம்ம ராசிக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியாக உட்கார்ந்துருக்கார். ராசியை பார்க்குறார். ஏதாவது உடல் தொந்தரவுகளை கொடுத்த வண்ணமே இருக்கார். ஏதாவது அதேமாரி ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது மனைவி ரீதியான விஷயங்கள், கணவன் மனைவிக்கிடையே சில சில கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த விஷயங்கள்லாம் சிம்ம ராசிக்கு தந்துட்டு இருக்கார். இப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துடைய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து ராசியை குரு பார்க்குறார். என்ன தடை தாமதம் வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியானது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிம்ம ராசி ராசியை குரு பார்த்துட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்க ஆண்டு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல ஆண்டாகவே இருக்கும். சிம்ம ராசிக்கு நன் நன் தொடக்கம் நன்றாகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு பிறகு ராசிக்கு பத்தில் குரு வந்துட்டார். பத்தில் குரு வந்தால் பதவி இருக்காது அப்படிலாம் சொல்லக்கூடிய அமைப்புலாம் எதுவும் கிடையாதுங்க. பத்தில் குரு வந்தார் இப்போ வந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது குரு பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் புனிதம் பெறும். ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தன வருவாய் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் அதற்கு ஈக்குவலான செலவினங்களும் வந்துகிட்டு இருக்கும். ஏன் ஈக்குவலான செலவினங்கள் வருது சிம்ம ராசிக்கு? ராகு கேது பயிற்சி நடந்த ராகு கேது பயிற்சி ஓரளவுக்கு தான் நல்ல பலன்களை தரும். ஏன்னா ராசிக்கு எட்டில் ராகு, ரெண்டில் கேது. ரெண்டில் கேது இருந்து அதை குரு பார்க்க போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து. ஆயினும் எட்டில் இருக்கக்கூடிய ராகு சின்ன சின்ன இடர்பாடுகளை தரவே செய்வார். ஆனால் பெரிதாக எதுவும் கைமீறி போகக்கூடிய அமைப்புலாம் எதுவும் இருக்காதுங்க. சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்து சனி கண்டக சனி இருக்கிறதுனால ஓரளவுக்கு உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தி வரணுங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா போதும். புதிய முயற்சிகள் எதுவும் பெரிதாக நீங்கள் எடுக்க வேணாம். என்ன செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதில் தொடர்ந்து செஞ்சிட்டு இருங்க. ஏதாவது தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், அது போன்ற அமைப்பு மட்டும் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. தொழில் செய்கிறேன், அது செய்கிறேன், இதை செய்கிறேன் அப்படிங்கிற விஷயங்களை இப்போதைக்கு நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு பெரிய கெடுதல் எதுவும் இருக்காது. அதே நேரத்தில் பெரிய நன்மைகளை நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாத ராசியாக சிம்ம ராசி இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக சூரிய பகவானே வர்றதுனால சிவ வழிபாடை கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்போது நம்மளுடைய இடர்பாடுகள்லேருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு எப்படியாப்பட்ட பலன்களை தரும்? ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. ராசிக்கு ஆறில் சனி அமர்வது என்பது ஒரு நல்ல அமைப்பு தான். உபஜய ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் அமரும்போது ஏதோ ஒரு ரூபத்தில் கடன் அடையக்கூடிய அமைப்பானது ஏற்படும், வம்பு வழக்கு தீரக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் மருந்து ராசியினுடைய பலனை பார்க்காம இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் தடையை ஏற்பட்டே நிவர்த்தி கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நிகழ்கின்ற இந்த குரு பயிற்சியிலேருந்து கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான பலன்கள் நிகழ ஆரம்பிச்சிடும். ஏன்னா ராசியை ஒன்பதாம் பா ஒன்பதாம் இடத்துல அமர்ந்த குரு ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். ராசியை குரு பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. ராசிக்கு மூன்றாம் இடத்துடைய தைரியஸ்தானத்தை குரு பார்க்க போகிறார். இது போன்ற இடங்களில் அவர் குரு பார்க்கும்போது மிகப்பெரிய நன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்பாக வர இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ராசியை குரு பார்த்தாலே ஒரு நல்ல பலன் தாங்க. ஏப்ரல் மாதத்திலேருந்து, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திலேருந்து ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி அடையும். பிஸ்னஸ் ஏதாவது தொடங்கணும்னாலும் தொடங்கலாம். வியாபார சமான விஷயங்களில் முயற்சி வரும். இது வரைக்கும் பணம் கிடைக்காம இருக்கிறதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். இது போன்ற நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ராசியாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. கன்னி ராசிக்கு திருமண சமான விஷயங்களில் கூட மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமானது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படி சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் நார்மலாக சென்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலேருந்து தான் பெரிய நன்மைகளை கன்னிராசிக்காரர்கள் அடைய இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராசிநாதனாக புதன் பகவானே வர்றதுனால விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிற பெருமாளுடைய வழிபாடை தொடர்ந்து எடுக்கும்போது நிச்சயமாக நல்ல பலன்களானது கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படி சொல்லலாங்க. அதேமாதிரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி பெற்று அமர்வது நல்ல அமைப்பு தான். தற்போது ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி ஒரு சாதகத்தன்மையை தருதுங்க துலாம் ராசிக்கு. எப்படிங்க சார்? ராசி இதுவரைக்கும் ராசியில கேது ஏழுல ராகு, கடுமையான விரக்தி மனப்பான்மை. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் துலா ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டுல கேது. இது போன்ற அமைப்பு இருந்தாலே எதிரி, வம்பு, வழக்கு, கடன் அனைத்தும் அழியக்கூடிய அமைப்பு தாங்க ஏற்படும். இப்போ துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிச்சயமாக அமையும். ஏனென்றால் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அடுத்து ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வருவார். அந்த காலகட்டத்தில் வெளிநாடு ரீதியான விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். தூரதேச இடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பங்கு சந்தையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இது போன்ற விஷயங்கள்லாம் ராசிக்கு எட்டாம் இடத்தை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு பிறகு செல்லக்கூடிய சனி பகவான் இது குரு பகவான் ஏற்படுத்துவார் அப்படி சொல்லலாம். ஆனால் அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு நல்ல சேஃப்டியான அமைப்பு தான். ராகுகேது பெயர்ச்சி நடந்த ராகுகேது பெயர்ச்சியும் துலாம் ராசிக்கு ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்குது அப்படி சொல்லலாம். எந்த முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் பலிக்கக்கூடிய அமைப்பு தான் துலா ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படி சொல்லலாங்க. ராசியநாதனாக சுக்கிர பகவான் வர்றதுனால மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியுடைய வழிபாடை தொடர்ந்து எடுத்துக்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படியாப்பட்ட பலன்களை தரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விருச்சக ராசிக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கும். மிக மிக அற்புதமான ஆண்டாகும். கடந்த காலங்களில் நடந்த ஏழரை சனியுடைய தாக்கம், அதற்கு பிறகு வந்த ராகு கேது பெயர்ச்சி, இப்போ ராசிக்கு ஆறில் மறைந்திருக்கின்ற குருவால் எந்த பலனும் இல்லை. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய விரக்தி மனப்பான்மை, எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெற முடியாத நிலைப்பாட்டில் இருந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை நேர் ஏழாம் பார்வையால் பார்க்க போறாருங்க. ரிஷபத்தில் அமர்ந்து விருச்சக ராசியை பார்க்க போறார். என்ன செஞ்சாலும் வெற்றி தான், எதை தொட்டாலும் தொடங்கும் அப்படிங்கிற அமைப்பு இந்த விருச்சக ராசிக்கு வர இருக்குதுங்க. ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துடைய குரு பகவான் ஏழாம் இடத்தை நோக்கி போகிறதும், ராசிக்கு அஞ்சுல ராகு பதினொன்றாம் இடத்துடைய லாபஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் கேது. அஞ்சுல ராகு இருந்தால் என்ன செய்வார்? பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனைகளை கொடுத்து அதை நிவர்த்தி கொடுப்பார். குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவினங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த அஞ்சாம் இடத்துல கூடிய ராகு தருவார். அதே நேரத்தில் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாசிரம சனியாக இருக்கின்றாரே அப்படி என்று பயப்படணும் தேவை. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தாய் ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன இடர்பாடுகளையும் உடல் ரீதியான விஷயங்களில் சற்று இடர்பாடுகளை அவர் ஏற்படுத்துவார். ஆயினும் ராசியை குரு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வர்றதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாகவே நிச்சயமாக இருக்கும் என்றே நம்ம சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக செவ்வாய் பகவான் வர்றதுனால, அதுவே பெண் ராசியாக இருக்கிறதுனால உக்கரமான பெண் தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய துர்க்கை, வராகி, பிரத்யங்கிரா தேவி இது போன்ற பெண் தெய்வங்களை விருச்சக ராசிக்காரர்களுக்கு வணங்கி வரும்போது நல்ல மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல உபஜய ஸ்தானத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். இரண்டரை ஆண்டுகள் அங்கே வெற்றிருப்பார். இந்த சனி பகவான் மிகப்பெரிய வெற்றியையும் எடுக்கின்ற முயற்சியையும் பலிக்கக்கூடிய தன்மையை தருவார். தனுசு ராசிக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கிறார். இது வரைக்கும் இந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு ராகு சேர்ந்து இருந்தாங்க. அப்போ ராசியை குரு பார்க்கக்கூடிய முழுமையான பலனை தனுசு ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியல. ஆனால் தற்போது ராசியை குரு பார்க்கக்கூடிய இந்த வேளையில் ஒரு அற்புதமான காலமாக இந்த காலமானது இருக்கும் அப்படி சொல்லலாம். ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் கேது. நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது தாய் ரீதியான விஷயங்களில் சற்று உடல்நல குறைவானது ஏற்பட்டாலும் கூட அதில் ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக ராசியை பார்க்கக்கூடிய குருவானது தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் மூன்றாம் இடத்துல சனி பகவான் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் இருக்கார். தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நல்ல ஆண்டாக தாங்க இருக்கும். எது எல்லாம் ஏன்னா கடந்த காலங்களில் முழுமையான ஏ ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்ற ஒரு ராசியாக இந்த ராசியானது இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ராசியாதிபதியாக குரு பகவானே வர்றதுனால முருகனுடைய வழிபாடு, குரு வழிபாடு என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இது போன்ற வழிபாடு தனுசு ராசிக்காரர்கள் எடுக்கும்போது நல்ல பலன்களானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகர ராசி மகர ராசியை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிக மிக ஒரு சுபிட்சமான, இந்த ஆண்டு முழுக்கவே சந்தோஷமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க.
மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தோம். இப்போ நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்களா? நிச்சயமாக நூறு சதவீதம் நல்லது நடக்கும். எப்படிங்க சார்? ஐந்து ஆண்டுன்னு சொல்லக்கூடிய ஏழரை சனியில் ஐந்து ஆண்டுகள் விரய சனி, ஜென்ம சனி கம்ப்ளீட்டட். இன்னும் பாத சனி மட்டுமே. சனி செல்லக்கூடிய காலங்களில் நன்மைகளை வழங்கிவிட்டு தான் செல்வார். அதே போல ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இது வரைக்கும் ராசியோடு குரு தொடர்பே கொள்ளலை. ராசிக்கு ராசியில குரு இருந்தார் நான்கு ஆண்டுகள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி ராசியில குரு இருந்து ஜென்ம குருவாக இருந்தார். அதுக்கு பிறகு ரெண்டுல குரு, மூணுல குரு, இதே காலகட்டத்தில் நடந்த ஏழரை சனி குரு இருந்த பலனை கூட அனுபவிக்க முடியல. இப்பதான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வந்து ராசியை ஒன்பதாம் பார்வையால பார்க்க போறாருங்க. ஐந்து ஒன்பது மிஞ்சும் என்ற அடிப்படையில் அஞ்சாம் இடத்துல குரு அமர்ந்து ஒன்பதாம் பார்வையால ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் என்பது நார்மலாக சென்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரலுக்கு பிறகு எல்லா விஷயத்திலுமே சக்சஸ். ஏதாவது தொழில் தொடங்கணும், இது வரைக்கும் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்க, தொடங்கவே முடியல, இப்போ தொடங்குவீங்க. இடம் வாங்கணும், வீடு கட்டுறதுக்கான விஷயங்கள் எவ்வளவோ லோன் போட்டு அப்ளை பண்ணி வீடு கட்டுறதுக்கான விஷயங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு அதுக்கான உண்டான விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. இதுக்கு பிறகு அது நடக்க ஆரம்பிச்சிடும். மகர ராசிக்கு மிக மிக ஒரு நல்ல ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருமண சமான விஷயங்கள்லையும் கூட்டாளிகள் சமான விஷயங்களில் லாபம், இது போன்ற அனைத்து விஷயங்கள்லையுமே நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக. ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துடைய பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பார். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துடைய லாபஸ்தானத்தை குரு பார்ப்பார். ராசியை குரு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ராசிநாதனாக சனி பகவான் வர்றதுனால எல்லை தெய்வங்கள் சொல்லுடைய காவல் தெய்வங்கள் ஐயனார், முனீஸ்வரன் இது போன்ற தெய்வங்களை வணங்குறதும், மனித முகம் இல்லாத தெய்வங்களுடைய ஆஞ்சநேயர், விநாயகர், சர்வேஸ்வரர் இது போன்ற தெய்வங்களை வணங்கி வருவது என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருங்க. அதே போல கும்பராசி, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே ஜென்ம சனியாக சனிபகவான் வீற்றிருக்காருங்க. கடந்த இரண்டரை ஆண்டுகள் விரைய சனி, அதற்கு பிறகு வந்த ஜென்ம சனி கடுமையான உடல் உபாதைகளை தருது, வேலை பளு அதிகமாக தந்துட்டுருக்கு. ராசியிலே சனி இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது பெரிய ஒரு சிறப்பான அமைப்பாக நம்ம சொல்ல முடியாதுங்க. அதே நேரத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்தினுடைய கேது ராகு, தனஸ்தானத்தில் ராகு, எட்டாம் இடத்துல கேது, இது போன்ற அமைப்பும் பெரிய நல்ல அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இல்லை என்றே சொல்லலாங்க. இருந்தாலும் இப்போ வருகின்ற இந்த குரு பயிற்சி ராசிக்கு நான்காம் இடத்துல குரு வராருங்க. நான்காம் இடத்துடைய சுகஸ்தானத்தில் குரு வரார். நான்காம் இடத்துல குரு வரும்போது அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்த பார்ப்பார். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு என்ன விஷயம் தடையாக இருக்குது, எந்த விஷயத்தால் நீங்கள் முன்னேற முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் ஒரு நன்மைகள் நடக்கும். அதே போல் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போக சார், நல்ல தூக்கம் வரக்கூடிய அமைப்பு. ஒரு நிம்மதியான தூக்கமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு சாதகத்தன்மையை நிச்சயமாக தரும். ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதே நேரத்தில் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருந்தாருன்னா ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லுடைய ஜீவனஸ்தானத்தை பார்ப்பார். நான் நிறைய வேலை செய்கிறேன், ஆனால் வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை. ஏன்னா ஜென்ம சனி, வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை. வெள்ளுக்கரைத்த நீர் போல தான் என்னுடைய உழைப்பு எல்லாமே போயிட்டுருக்கு. கடுமையாக உழைக்கிறேன், ஆனால் அதற்குண்டான முழு பலாபலனை என்னால் அனுபவிக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ராசிக்கு நாலில் குரு வரும்போது அவர் எட்டாம் இடம் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், பட்டம், பதவி, கௌரவம், புகழ், ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டே இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குது. அந்த விஷயம் இப்போ கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இல்லை, இப்போ அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம். ராசிக்கு பன்னெண்டாம் இடம் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறேன், இப்போ இதுக்கு பிறகு ஒரு நிம்மதியான தூக்கம். இதெல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஓரளவுக்கு சாதகத்தன்மையை நிச்சயமாக இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார். ராசியில் ஜென்ம சனியாக இருந்து உங்களை போட்டு எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் சனி பகவான் கொஞ்சம் பாடாப்படுத்திட்டு இருக்காரு. அதே போல் ராசிக்கு ரெண்டுல ராகு வந்ததும் பெரிய நன்மை என்று சொல்லவிட்டாலும் கூட வந்திருக்கின்ற வரப்போகின்ற அந்த குரு பெயர்ச்சி ஒரு சாதகத்தன்மையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்பராசியர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பு இருக்கும் என்று சொல்லலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக சனி பகவான் வர்றதுனால பொதுவாகவே சனி தொடர்பான தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய விநாயகர், ஆஞ்சநேயர், பிரத்யங்கரா தேவி, வராகி அம்மன், அது மனித முகம் இல்லாத தெய்வங்களை அதிகமாக வணங்கி வரும்போது நம்மளுக்கு நம்மளுடைய எடுக்கின்ற முயற்சியில் ஒரு முன்னேற்றமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. மீன ராசி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் விரய சனியாக இருக்கார். சுப விரய செலவினங்களை ஏற்படுத்திட்டு இருக்கார். இடம் வாங்கி போடுறது, நிறைய செலவு சார், கண்ணாபின்னான்னு செலவு இழுத்து விட்டுருக்காருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துடைய வெற்றி ஸ்தானத்தில் குரு பகவான் வர இருக்கிறாருங்க. ராகு கேது பயிற்சியும் பெரிய அளவில் சாதகத்தன்மையாக மீனராசிக்காரர்களுக்கு இல்லை. ஏன்னா ராசியிலே ராகு வந்திருக்கார். ஆயினும் குருவோட வீட்டில் வந்திருக்கிறதுனால ஒன்றும் பெரிய கெடுதலை பண்ண மாட்டார். ஆனால் எடுக்கின்ற முயற்சிகளில் சற்று தடை தாமதங்களை கொடுத்த வண்ணம் தான் இருப்பார். ஏன்னா ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. ராகு கேது பயிற்சி ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் ஓரளவுக்கு மறையக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது அப்படி சொல்லலாங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்தாலும் அவர் பார்க்கக்கூடியது ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண சமான விஷயங்கள் நிச்சயமாக திருமண விஷயத்துலலாம் முன்னேற்றம் உண்டு. ஏன்னா விரைய செலவு விரைய செலவுங்கிறப்ப அது ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது சுப விரைய செலவாக மாறிடும்.
திருமண சமான விஷயங்களில், கூட்டாளிகள் சமான விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே இந்த ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவானது ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்வது ஒரு நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு, பன்னெண்டாம் இடத்துடைய சனி, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதம் ஐம்பது சதவீதம் ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். ஒரு ஐம்பது சதவீதம் கொஞ்சம் போராடக்கூடிய தன்மையாகவும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று சொல்லலாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இதில் என்ன சார் நிவர்த்தி பண்ணுறது, என்ன பரிகார அமைப்பு பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வர்றதுனால முருகப்பெருமான் சொல்கிற திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கடல் ராசியாக நீங்கள் இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வணங்கி வருவது என்பது உங்களுடைய மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை நம்முடைய கடவுள் சேனலை தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.